வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் பாதுகாப்பில் குறைபாடு காரணமாக உள்துறை அமைச்சர் மீது விசாரணை. சுவிஸில் அடுக்குமாடி குடியிருப்பு தீ விபத்தில் பெண் பலி. மலேசியாவில் காணாமல் போன பிரித்தானியரின் உடல் மின் தூக்கி சுரங்கத்தில் கண்டுபிடிப்பு. உக்ரைனுக்கு பதிலடி கொடுக்க தயாராகும் ரஷ்யா. இத்தாலியின் எட்னா எரிமலை சீற்றம். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் சாத்தியமில்லை, குழப்பத்தில் ட்ரம்ப். இந்தியா பாக் மோதல் குறித்து புட்டின் ட்ரம்ப் கலந்துரையாடல். ஜெர்மனிக்கு கூடுதலாக அறுபதாயிரம் துருப்புகள் தேவை, பாதுகாப்பு அமைச்சர். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் பாதுகாப்பில் குறைபாடு காரணமாக உள்துறை அமைச்சர் மீது விசாரணை. பாரிஸின் காவல்துறை தலைவர் லோரோ நுனெஸ் ஜூன் பத்தாம் திகதி நாடாளுமன்ற சட்ட ஆணைக்குழுவினால் விசாரிக்கப்பட உள்ளார் என அதன் தலைவர் அறிவித்துள்ளார். சாம்பியன்ஸ் லீக் இறுதிப் போட்டியின் இரவில் பாதுகாப்பு திட்டம் பயனுள்ளதாக இருக்கவில்லை என்பது தொடர்பாக பின்னர் விசாரிக்கப்பட உள்ளது. மே முப்பத்தொன்று சனிக்கிழமையும் ஜூன் ஒன்று பி எஸ் ஜி தனது சாம்பியன்ஸ் லீக் வெற்றியை கொண்டாடிய நேரத்தில் பாரிஸை சுற்றிய பகுதிகளில் பலர் கைது செய்யப்பட்டதோடு கடைகள் பல கொள்ளையடிக்கப்பட்டன. கடுமையான பாதுகாப்பு செயலிழப்புகளுக்காக விளக்கங்கள் கேட்கும் நிலையை உருவாக்கியுள்ளன என சட்ட ஆணைக்குழு தலைவர் தெரிவித்தார். இரு விசாரணைகள் அறிவிக்கப்பட்டன. முதலில் பாரிஸின் காவல் மாகாண ஆணையர் லோரோ நுனெஸ் ஜூன் பத்தாம் திகதி இரவு ஒன்பது மணிக்கு நாடாளுமன்றத்தில் பதிலளிக்க வர வேண்டும். பின்னர் உள்துறை அமைச்சர் புரூனோ ரத்தேயோவும் நாடாளுமன்றத்தின் முன் ஆஜராக வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இது பொதுவான பாதுகாப்பு கொள்கைகளின் செயல்பாடுகள் குறித்து பாராளுமன்றம் கண்காணிக்கும் பொறுப்பை முழுமையாக நிறைவேற்ற அனுமதிக்க வேண்டும் என்பதற்காகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிஸில் அடுக்குமாடி குடியிருப்பு தீ விபத்தில் பெண் பலி. சுவிஸின் துணில் உள்ள உல்ம்பக்கில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். வீட்டிலிருந்து புகை வருவதாக பேன் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் கிடைத்த நிலையில் அங்கு சென்ற அவசர கால பணியாளர்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்த நிலையில் ஒருவரது சடலத்தை மீட்டனர். இறந்தவர் பேர்ன் கண்டோனைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயதான சுவிஸ் பெண் ஆவார். அந்த பெண்ணுக்கு தீக்காயங்கள் ஏற்பட்டன. இது ஒரு விபத்து என காவல்துறையினர் நம்புகின்றனர். தீ விபத்தினால் அடுக்குமாடி கட்டிடத்தில் இருந்த ஏனைய குடியிருப்பாளர்கள் சிறிது நேரம் வெளியேற்றப்பட்டனர். விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன.
மலேசியாவில் காணாமல் போன பிரித்தானியாரின் உடல் மின்தூக்கி சுரங்கத்தில் கண்டுபிடிப்பு. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் காணாமற் போன பிரிட்டிஷ் ஆடவரின் உடல் மின்தூக்கி சுரங்கத்தினுள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இருபத்தைந்து வயது ஜார்டன் ஜான்சன் டெய்லோவை ஒரு வாரத்திற்கும் மேலாக காணவில்லை. அவர் கடைசியாக கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ஒரு மதுபான விடுதியில் தென்பட்டார். அவரை கண்டுபிடிக்கும் பணியில் காவல்துறையும் அவரின் பெற்றோரும் ஈடுபட்டிருந்தனர். நேற்று முன்தினம் மதியம் கட்டுமான தளத்தில் மின்தூக்கி சுரங்கத்தினுள் ஓர் ஆடவர் கிடப்பதாக காவல்துறை தகவல் பெற்றது. நபரின் உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. உயரத்திலிருந்து விழுந்ததில் ஏற்பட்ட காயத்தால் அவர் மாண்டதாக தெரிய வந்தது. அது திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டது. ஜான்சன் டொய்லே தென்கிழக்காசியாவில் தனியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்ததாக ஊடகங்கள் தெரிவித்தன. உக்ரைனுக்கு பதிலடி கொடுக்க தயாராகும் ரஷ்யா. ரஷ்யா உக்ரைனுக்கு பதிலடி கொடுக்க தயாராகுகிறது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ரஷ்யா ஆகாய படை தளங்களில் வார இறுதியில் உக்ரைன் பெரிய அளவில் ஆளில்லா வானூர்தி தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் அமெரிக்க ரஷ்ய அதிபர்கள் தொலைபேசியில் சுமார் ஒரு மணி நேரம் உரையாடினர். ஒரு மாதத்தில் அவர்கள் இருவரும் இரண்டாவது முறையை பேசியிருக்கின்றனர். உரையாடல் சிறப்பாக இருந்ததாக சொன்ன திரு ட்ரம்ப் உடனடி அமைதிக்கு அது வழியமைக்காது என்றார். அமெரிக்க அதிபருடனான உரையாடல் ஆக்கப்பூர்வமாய் அமைந்ததாக ரஷ்யா கூறியது. ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யாவில் உக்ரைன் நடத்திய ஆகாய தாக்குதல் பற்றி முன்கூட்டியே தமக்கு தெரியாது என்று ட்ரம்ப் வலியுறுத்தி சொல்லியதாக ரஷ்யா கூறியது. உக்ரைன் அந்த மிகப்பெரிய தாக்குதலில் ரஷ்யாவின் நாற்பத்தோரு போர் விமானங்களை அழித்து விட்டதாக சொல்கிறது. அவற்றில் பாதி அழிக்கப்பட்டிருக்கலாம் என்கிறது ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம். இத்தாலியில் எட்னா எரிமலை சீற்றம். ஐரோப்பாவின் மிகப்பெரிய எரிமலை என்ற அடையாளத்துடன் இருக்கும் எட்னா எரிமலை சீற்றத்துடன் காணப்படுகிறது. இத்தாலியின் சிசிலி தீவில் அமைந்துள்ள எட்னா எரிமலை வெடித்து சிதறி வருகிறது. எட்னா எரிமலை சீற்றம் காரணமாக மலையிலிருந்து வெளிவரும் கரும்புகை சுற்றுச்சூழல் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எரிமலை வெடிப்பு காரணமாக சிசிலி தீவு முழுக்க சாம்பல் மயமாகி இருக்கிறது. சாம்பல் புகை பல மீட்டர் உயரத்துக்கு பீச்சி அடிக்கப்பட்டு வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் சாத்தியமில்லை, குழப்பத்தில் ட்ரம்ப். ரஷ்யா மீதான உக்ரைன் ட்ரோன் தாக்குதலுக்கு தகுந்த பதிலடியை ரஷ்யா அளிக்க வாய்ப்புள்ள நிலையில் அதனை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உறுதி செய்துள்ளார். ரஷ்யாவுக்குள் கண்டெய்னர்கள் மூலம் ட்ரோன்களை கொண்டு சென்ற உக்ரைன் கடந்த ஞாயிற்றுக்கிழமையில் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திற்கு ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. சிறிய ரக ட்ரோன்கள் என்றாலும் ஒரே நேரத்தில் ஏராளமான ட்ரோன்கள் மூலம் விமான தளங்கள் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. விமானங்களை அழிக்கும் அளவுக்கு திறன் இல்லாவிட்டாலும் தற்கொலை ட்ரோன்கள் என்பதால் விமானங்கள் மீது வெடித்து சிதறி விமானத்தையும் தீப்பற்ற வைத்து அழித்து விட்டன. உக்ரைனின் இந்த ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் நாற்பத்தோரு போர் விமானங்கள் அழிக்கப்பட்டதாக கூறுகின்றனர்.
உக்ரைன் மீது குண்டு மழை பொழிந்த ரஷ்யாவின் விமானங்களும் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த இரு நாடுகளுக்கு இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போர் நிலைமை குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசி வாயிலாக விவாதித்தார். இது குறித்து ட்ரம்ப் பேசுகையில், புட்டினுடன் சுமார் எழுபத்தைந்து நிமிடங்கள் பேசினேன். உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் உள்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதித்தோம். உக்ரைனின் தாக்குதல்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க இருப்பதாக கூறினார். இந்தியா பாக் மோதல் குறித்து புட்டின் ட்ரம்ப் கலந்துரையாடல். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோர் தொலைபேசி மூலமாக நேற்று முன்தினம் உரையாடினர். இந்த உரையாடலின் போது இரு நாட்டு தலைவர்களும் உக்ரைன் விவகாரம் குறித்து பேசினார்கள். மேலும் வேறு சில விவகாரங்கள் குறித்தும் ட்ரம்ப் மற்றும் புட்டின் பேசியுள்ளனர். குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதல்கள் குறித்து இருவரும் விவாதித்துள்ளனர். இது குறித்து புட்டினின் உதவியாளர் பூரி உஷாகோவ் கூறுகையில், இரு நாட்டின் தலைவர்களும் மத்திய கிழக்கு மற்றும் அதிபர் டிரம்பின் பங்கேற்பினால் நிறுத்தப்பட்ட இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஆயுத மோதல் விவகாரம் குறித்து உரையாடினார்கள் என்றார். இந்தியாவுடனான மோதலை தீர்ப்பதற்கு உதவுமாறு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அதிபர் புட்டினை வலியுறுத்தி இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமரின் சிறப்பு உதவியாளர் சையத் தாரிக் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கடிதத்தை ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவிடம் கொடுத்துள்ளார். ஜெர்மனிக்கு கூடுதலாக அறுபதாயிரம் துருப்புகள் தேவை, பாதுகாப்பு அமைச்சர். ரஷ்யாவிடமிருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் நேட்டோவின் புதுப்பிக்கப்பட்ட பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்ய ஜெர்மனியின் இராணுவமான பண்டேஸ்வருக்கு ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை கூடுதல் துருப்புகள் தேவைப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் நேற்று அறிவித்தார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பிற்கு பின்னர் நேட்டோ கூட்டணி அதன் கிழக்கு பகுதியை வலுப்படுத்தி வருவதால் கூட்டு பாதுகாப்புக்கான நேட்டோவின் திட்டங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஜெர்மனி தனது இராணுவ நிலைப்பாட்டை மாற்றியமைக்க முயல்கிறது.